அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள் அனைவருக்கும் பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் வழங்க வேண்டும் என்பதற்காக 932 கோடி ரூபாய் திட்டத்தில் அந்த திட்டத்தை நாங்கள் அறிவித்து ஆரம்பிக்கப்பட்டு 40% பணிகள் நிறைவேற்றப்பட்டன. அது மட்டுமல்ல, ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி மட்டுமல்ல, மல்லசமுத்திரம் ஒன்றியம், எலச்சிபாளையம் ஒன்றியம், பரமத்தி ஒன்றியம் கிட்டத்தட்ட 724 கிராமங்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அதிமுக ஆட்சியில் வழங்குவதற்காக திட்டமிட்டு 40% பணிகள் முடிக்கப்பட்டது. வேண்டுமென்ற திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற காரணத்திற்காக இந்த திட்டத்தை இன்றைக்கு முடக்கி வைத்திருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சிகளுடன் இந்த திட்டம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டு கொண்டு வந்து இந்த ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம், எலச்சிபாளையம், பரமத்தி ஒன்றியத்தில் இருக்கின்ற 726 குடியிருப்புகளுக்கும் பாதுகாக்கப்பட்ட தண்ணீர் கொடுக்கப்படும்.